இந்த மாசம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
ஓ, ஞாயிற்றுக்கிழமை. அதுக்கு என்னப்ப?
அங்க இங்க போற வேலை வைக்கப்படாது.
என்ன இப்ப என்ன சொல்ல வாரா?
பின்னேரம் 3 மணிக்கெல்லாம் நம்மட மகிழடித்தீவு சந்தில கலாசார மண்டபம் இருக்கு, அங்க நிக்கணும்.
என்ன, ஒரு கல்யாணம் கல்யாணமோ? அண்டைக்கு நம்மட மகிழடித்தீவு கலாச்சார மண்டபத்துல பிற்பகல் 2 மணிக்கு, 3 மணிக்குன்றா, 3 மணிக்கு இல்ல, பின்னேரம் 2 மணிக்கு வசந்தன் புத்தக வெளியீடு இருக்கி. நம்மட சிதம்பர பிள்ளை ஐயாட புத்தக வெளியீடு இருக்கி.
அதான், அதான், அதான். நம்ம சிதம்பர பிள்ளையாட புத்தக வெளியீடு.
அழைப்பிருக்கி, வாழும் வசந்தன் நூல் வெளியீட்டு விழா. நம்மட பாரம்பரிய கலையான வசந்தன் கலைய புத்தகமா வெளியிட போறாரு நம்மட சிதம்பர பிள்ளை ஐயா.
ஓ, நம்மட கதிரவன் பட்டிமன்றம் 150வது நடந்துச்சு நிகழ்வு.
ஓ.
அங்க வந்தப்ப எனக்கு தந்தவர்.
அங்க வந்தவர் நடக்கும்.
ஓ.
சரி, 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 சரி. இதுதான் அது.
ஓ, அதான், அதான்.